தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. சகரியா 12:10 பார்க்கும்போது கிருபையின் ஆவியானவர் என்பதாக பரிசுத்த ஆவியானவரை குறித்து இங்கே சொல்லப்படுகிறது. கிருபை என்றால் என்ன என்று பார்ப்போமானால், அதற்கு கொஞ்சமேனும், அதை பெற்றுக்கொள்வதற்கு கொஞ்சமேனும் தகுதி இல்லாத, அதை பெற்றுக்கொள்வதற்கு கொஞ்சமேனும் உரிமை இல்லாத, அதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு காரியத்தை தேவன் எங்களுக்கு தருகிறார். அதுதான் ரட்சிப்பு, அவருடைய அன்பு, அவருடைய அபிஷேகம், அவருடைய ஊழியம், அவருடைய நடத்துதல். இதுக்கு கொஞ்சமேனும் நாங்க தகுதியில்லை, பாத்திரவான்கள் அல்ல. இது முற்று முழுவதும் கிருபை. அவராக நினைத்து எங்களை நேசித்து எங்களுடைய மேல் வைத்திருக்கிற அந்த அன்பினால எங்களுக்கு தருகிற காரியங்கள். இதை ஏன் தருகிறார் என்று சொன்னால், அந்த கிருபையை வைத்துக்கொண்டு, அந்த கிருபையாக அவர் தந்த காரியங்களை வைத்துக்கொண்டு எங்களுடைய ஆத்துமாவை எப்படியாயிலும் அவருக்கு நேராக நாங்கள் வழி நடத்தி அந்த நித்தியத்துல போய் அவரோடு கூட நாங்கள் வாழ வேண்டும், சேர வேண்டும் என்பதற்காக. அது மட்டுமல்ல, அந்த கிருபையை வைத்துக்கொண்டு நாங்கள் போவது மட்டுமல்ல, மற்றவர்களையும் தெய்வத்துக்கு நேராக வழி நடத்துவதற்குத்தான் இந்த கிருபை ஆவியானவர் எங்களுக்குள்ளே தருகிறார். அப்ப இந்த கிருபையை புரிந்து கொண்ட நாங்க, அந்த கிருபையை பெற்றுக்கொண்ட நாங்க, அந்த மகிமையை, அந்த கனத்தை, அவரை தந்த நோக்கத்தை நாங்கள் புரிந்து உணர்ந்து அதன்படி தொடர்ந்தும் பரிசுத்த ஆவியானவரால் வழி நடத்தப்பட ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்து நடத்துவாராக. ஆமென்.